Welcome to the channel. நம்ம கோவில்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து, அதாவது ஆகஸ்ட் 31லேருந்து ஒரு சில டிராஃபிக்கில் சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த ரோடு வந்து ஒன்வே, இந்த வழியாக வந்து போகக்கூடாது, இந்த வழியாக வந்து வர்ற வண்டி மட்டும்தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவில்பட்டியில் போக்குவரத்து நெரிசல் வந்து, அதாவது டிராஃபிக் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதை தடுக்கிறதுக்காக நாளையிலேருந்து, அதாவது ஆகஸ்ட் 31 புதன்கிழமையிலேருந்து ஒரு வழிப்பாதை அமல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. கோவில்பட்டி நகரில் வந்து நிறைய டிராஃபிக்லாம் இருக்குது இல்லையா, அதுக்காக வந்து ஒரு மீட்டிங் ஒன்று வந்து டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎஸ்பி கே வெங்கடேஷ் தலைமையில் திங்கட்கிழமை இந்த கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. வட்டார போக்குவரத்து அலுவலர் நெடுஞ்செழிய பாண்டியன், அரசு போக்குவரத்து கழக கிளை மேலாளர் ஜெகநாதன், நெடுஞ்சாலை உதவி பொறியாளர் விக்னேஷ், தனியார் பேருந்து சிற்றுந்து உரிமையாளர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். தூத்துக்குடி, விளாத்திகுளம், திருச்செந்தூர் அந்த ஊர்லேருந்து வர்ற பஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டயபுரம் ரோடு, கதிரேசன் கோயில் ரோடு, பார்க் ரோடு வழியாக அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வரணும். அதாவது கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் வந்து அப்படி தான் வச்சுருந்தாங்க. இப்போ ஊடாலே வந்து இந்த பக்கமாக வண்டியெல்லாம் விட்டுட்டாங்க. ஸோ மறுபடியும் ஃபஸ்ட் இருந்த மாதிரியேவும் நம்ம பார்க் ரோடு வழியாக வந்து வர்ற பஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க் ரோடு வழியாக தான் வந்து நம்ம கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடலூர் ரோட்லேருந்து வர்ற மினி பஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் கடலூர்லேருந்து வர்ற பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா புது ரோடு நகராட்சி பள்ளி முன்னாடி வந்து நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை விருதுநகர்லேருந்து வர்ற பஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டலாம்பட்டி வழியாக ரயில்வே ஸ்டேஷன் வந்து அதுக்கப்புறம் புது ரோடு மேலே ஏறி எட்டயபுரம் கதிரேசன் கோவில் ரோடு, அதாவது எட்டயபுரம் ரோடு, கதிரேசன் கோவில் ரோடு, பார்க் ரோடு வழியாக நம்ம அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வரணும். அதாவது பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராஜபாளையம் வழியாக செல்லக்கூடிய பேருந்துகள்லாம் நம்ம இளையரசனேந்தல் சுரங்கப்பாதை வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து வர்ற பஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்கு போய் இனாம்மணியாச்சி வழியாக லட்சுமி மேம்பாலம் வழியாக நம்ம அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். அதாவது சுற்றி இந்த பக்கமாக சுற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை மார்க்கமாக செல்கிற ஆம்னி பஸ்ஸுகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வீஸ் ரோட்டில் வந்து இப்போ நிப்பாட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்பவும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு இடையூறாக இருக்குது. அதனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா புது பஸ் ஸ்டாண்டு கூடுதல் பேருந்து நிலையத்துக்குள்ளே போயிட்டு தான் திரும்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஆம்னி பஸ் எல்லாமே வந்து. அது மட்டும் இல்லாமல் அண்ணா பஸ் ஸ்டாண்டில் இருந்து புறவழிச்சாலை, அதாவது பைபாஸுக்கு போகிற வாகனங்கள் மட்டும்தான் இளையரசனேந்தல் சுரங்கப்பாதை வழியாக போக அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிராஃபிக் ரூல்ஸ்லாம் புதன்கிழமை, அதாவது நாளையிலிருந்து இந்த மாற்றத்தை வந்து அமலுக்கு கொண்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம KVP talkie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.